சங்கீதத்தை வாசிக்க போகிறோம். நூற்று இருபதாம் சங்கீதத்தை நாம் மாறி மாறி வாசிக்கலாம். ஆரோகண சங்கீதம். என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும்.
கபட நாவே, உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு என்ன செய்யப்படும்?
பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும்.
ஐயோ, நான் மேசேக்கிலே சஞ்சரித்தது போதும், கேதாரின் கூடாரங்கள் அண்டையிலே குடியிருந்ததும் போதும்.
சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்ததும் போதும்.
நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். முதல் வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம்.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் என் செவி கொடுத்தார். ஹால வேத புஸ்தகத்தை உயர்த்தி வார்த்தைகளுக்காய் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தலாமா? ஹல்லேலூயா. தேவாதி தேவனே, எங்கள் நெருக்கத்திலே நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். அதற்காய் உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த சங்கீதத்தை இன்றைக்கு நாம் சற்று நேரம் தியானிக்க போகிறோம். ஏழு வசனங்கள் உள்ள இந்த சங்கீதத்தை நம்முடைய தியானத்திற்கு ஏற்றாற் போல நான் மூன்று பகுதியாக பிரிக்க விரும்புகிறேன். முதலாவது தாவீதுக்கு உண்டான நெருக்கம். வசனம் ஒன்றிலே தாவீது தான் ஒரு நெருக்கத்தில் இருந்ததாகவும் அந்த நெருக்கத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். ஆகவே முதல் பகுதி தாவீதுக்கு உண்டான நெருக்கம், வசனம் ஒன்று. இரண்டாவது பகுதி கபட நாவுள்ள மனிதர்கள். உலகத்திலே மனிதர்கள் செய்கிற பிரதான பாவங்களில் பிரதான பாவம் நாவினால் செய்கிற பாவம். நான் கொலை செய்யவில்லை, கொள்ளை கொள்ளையடிக்கவில்லை என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் நாவினால் செய்கிற பாவத்தை தான் ஆண்டவர் பெரிதாய் கருதுகிறார். ஆகவே இரண்டாவது பகுதி கபட நாவுள்ள மனிதர்கள், வசனம் ரெண்டிலிருந்து வசனம் நான்கு வரை. மூன்றாவது பகுதி தாவீதின் அங்கலாய்ப்பு, வசனம் ஐந்திலிருந்து வசனம் ஏழு வரைக்கும். திரும்பவும் சொல்லுகிறேன், தாவீதுக்கு உண்டான நெருக்கம் வசனம் ஒன்று, கபட நாவுள்ள மனிதர்கள் வசனம் ரெண்டிலிருந்து நான்கு வரைக்கு, தாவீதின் அங்கலாய்ப்பு வசனம் ஐந்திலிருந்து ஏழு வரைக்கும். சரி, வசனம் ஒன்றிலே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்று சொல்லுகிறார். என்ன நெருக்கம் தாவீதுக்கு?
ஒருவேளை நமக்கெல்லாம் தாவீது அரசனாய் இருந்தார் என்றுதான் தெரியும், அவர் அரண்மனையில் இருந்தார் என்று தெரியும், ஒரு பகுதியிலே வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார் என்று தெரியும். ஆனால் தாவீதுக்கு உண்டான நெருக்கங்களிலெல்லாம் பெரிய நெருக்கம் என்ன தெரியுமா? அவருக்கு விரோதமாய் அவருக்கு விரோதமாய் எழும்பின மனிதர்கள், அவருக்கு விரோதமாய் பேசின மக்கள். அவர் அரசியலிலே ஒரு ராஜாவாக தேவனாலே நியமிக்கப்பட்டிருந்ததினால் அவருக்கு அநேக அரசியலில் எதிர்ப்புகள் இருந்தது. ஒருவேளை எல்லா இடங்களிலும் அது சொல்லப்படவில்லை என்றாலும் சங்கீத புத்தகத்தில், தாவீதின் சங்கீதத்தில் அவருக்கு விரோதமாய் மனிதர்கள், மக்கள் எல்லாம் எப்படி எழும்பி நின்றார்கள், எப்படி தூஷணமான வார்த்தைகளை எல்லாம் பேசினார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நண்பர்களைப் போல பேசுவார்கள், ஆனால் குழி வெட்டுவார்கள். அவனிடத்தில் பட்சமாய் வந்து அரசே அரசே என்று சொல்லுவார்கள், ஆனால் அவனுடைய உயிருக்கு விரோதமாய் பதிவிடை வைப்பார்கள். அவனிடத்தில் வந்து தேசத்தின் நல்ல காரியங்களை பேசுவது போல பேசிவிட்டு வெளியே போய் தேசத்தை கவிழ்ப்பதற்கான காரியங்களை மக்கள் பேசுவார்கள். இப்படி சரித்திரம் சொல்லுகிறது. தாவீதுக்கு விரோதமான ஏராளமான எதிரிகள், ஒவ்வொரு நாளும் இந்த எதிரிகளோடு போராடுவதே தாவீதுக்கு பெரும் பாடாயிருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தில் தாவீது ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார். நீங்கள் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற நம்பிக்கையின் வார்த்தை என்ன தெரியுமா? நெருக்கத்திலே நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு செவி கொடுப்பேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை அதுதான். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது ஆண்டவர் நமக்கு நிச்சயமாகவே செவி கொடுப்பார். சரி, அவர் எனக்கு செவி கொடுத்தார். கடந்த நாட்களில் எவ்வளோ காரியங்களுக்கு செவி கொடுத்தார்ல. சில வேளைகளில் ஆண்டவர் நமக்கு எவ்வளோ நன்மைகளை செஞ்சிருக்கிறாருன்னு நம்ம எழுதி வைக்காததினால் நமக்கு பல காரியங்கள் மறந்து விடுகிறது. ஒருவேளை the second half of the இயர்ல ஒரு நோட்டு போட்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்க ஜெபங்களுக்கு பதில் கொடுத்த எல்லாத்தையும் எழுதி பாருங்க. உங்களுக்கு கவுண்ட்லெஸ் பிளஸ்ஸிங்ஸை தான் நீங்க பார்க்க முடியுமே ஒழிய ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கவில்லை என்று எவருமே சொல்ல முடியாது. சரி, முதல் பகுதி, நான் நெருக்கத்தில் இருந்தேன், கர்த்தர் எனக்கு செவி கொடுத்தார் என்று கர்த்தரை துதிக்கிறார். இரண்டாவது பகுதியிலே இரண்டாவது வசனம், கர்த்தாவே பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும். பலவிதமான பொய் உதடுகள், கபட நாவுகள். அப்போ தாவீதுக்கு விரோதமாய் பொய் சொன்னார்கள், கபடாய் காரியங்களை செய்தார்கள். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாய் மனிதர்கள் அப்படி இருக்கிறார்களா? உங்கள்கிட்ட நேரா பார்க்கும்போது நல்லா பேசுவாங்க, வெளியே போய் உங்களுக்கு விரோதமான காரியங்களை சொல்லுவார்கள். இதுதான் கபட நாவு, பொய் உதடுகள். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே ஒரு ஜெபம், ஆண்டவரே பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்பு வச்சிருங்க ஆண்டவரே. இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய அல்ல செய்ய மறந்த சில ஜெபங்களில் ஒன்று இந்த ஜெபம். ஆண்டவரே கபடா எனக்கு விரோதமா செய்யறாங்களே, பொய்யா எனக்கு விரோதமா எல்லாம் செய்யறாங்களே, அப்படிப்பட்ட நாவுக்கு நீங்க என்ன தப்பிச்சிருங்க ஆண்டவரே, அவங்க திட்டங்களுக்கு நீங்க என்ன விலக்கி காத்துருங்க ஆண்டவரே. சரி, இந்த நாவு பொல்லாங்குள்ளதும் சாவுக்கு எதுவான விஷம் நிறைந்ததுமா இருக்கிறது அப்படின்னு வேதம் சொல்கிறது. இன்றைக்கு நம்முடைய நாவு எப்படிப்பட்ட தீமையான நாவு என்று வேதம் சொல்லுகிற பல காரியங்களில் ஒரு ஏழு காரியத்தை சுருக்கமாய் வசனத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீதிமொழிகள் நான்கு இருபத்தி நான்கு, மாறுபாடான உதடு, அதாவது நம்ம உதடுன்னு தான் நம்ம படிச்சுட்டு வரோம். மாறுபாடான உதடுகள், இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு, காலையில ஒண்ணு நைட்டு ஒண்ணு, இப்படி சிலரை பார்த்துருக்கிறீங்களா? அப்படி மாறி மாறி பேசுவாங்க. உங்க முன்னாடி ஒண்ணு, உங்களுக்கு பின்னாடி ஒண்ணு. இந்த மாறுபாடான உதடுகள் நம்மை விட்டு அகல வேண்டும். ஹல்லேலூயா. சரி, நீதிமொழிகள் ஐந்து மூன்று அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
பரஸ்திரீயின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும்.
சரி, பாவமுள்ள உதடுகள், அதாவது பிறரை பாவம் செய்ய பண்ணுகிற உதடுகள், அப்படிப்பட்ட ஒரு உதடு நமக்கு இருக்கக்கூடாது. சரி, நீதிமொழிகள் எட்டு ஏழிலே ஆகாமிய உதடுகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகாமியன்னா பரியாசம் பண்ணி, கிண்டல் பண்ணி, கேலி பண்ணி சந்தோஷமாய் தெய்வ பிள்ளைகள் வாழ வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஆகாமியம் செய்து வாழக்கூடாது. உங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் சந்தோஷமாய் இருக்கிறீர்கள் என்பதற்கு ஏதுவான சந்தோஷ வார்த்தைகளை பேச வேண்டும். ஆனால் பரிகாசமும் ஆகாமியமும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தகாது. ஆகாமிய உதடுகள். சரி, நீதிமொழிகள் பத்து பதினெட்டு பகையை மறைக்கிற மனிதர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. அந்த வசனத்தை வாசியுங்கள். நீதிமொழிகள் பத்து பதினெட்டு.
பகையை மறைக்கிறவன் பொய் உதடன், புறங்கூறுகிறவன் மதிகேடன்.
ம் எப்படியா பகையை மறைச்சு புறங்கூறுகிறது. எவ்வளோ நம்ம நம்மளை சுத்திகரிக்க வேண்டிய பகுதிகள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்குதுல. பகையை மறைத்து போய் உதடு பேசுகிற காரியங்கள் நம்மில இருக்கக்கூடாது. சரி, நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டிலே பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, நீதிமொழிகள் பதினெட்டு ஆறிலே விவாதத்தில் நுழைகிற உதடு அப்படின்னு சொல்லியிருக்கிறது. கடந்த நாட்கள்ல விவாதங்களில் நுழைஞ்சிங்களா? தேவையில்லாம சண்டை போட்டீங்களா? தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணீங்களா? இந்த விவாதத்தில நுழையிற உதடுகள்லாம் நமக்கு என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. தேவ சமூகத்தில், தேவனுடைய ஆலயத்தில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது வசனத்தின் வெளிச்சத்தில் தான் நம்முடைய குறைவுகள் நமக்கு தெரியும். சரி, விவாதத்தில் நுழையும் உதடுகள். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு இருபத்தி நாலுல சூதுள்ள உதடு அப்படின்னு சொல்லியிருக்குது. அதாவது பேசினாலே அதுக்கு பின்னாடி ஒரு சூதான ஒரு காரியம் இருக்கும். சிலர் அப்படி இருப்பார்கள். அப்படிப்பட்ட உதடுகள் நமக்கு இருக்கக்கூடாது. ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே தீர்க்கனாகிய ஏசாயா சொல்கிறார், ஐயோ நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், நான் அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்களுக்கு மத்தியிலே நான் வாசம் செய்கிறேன், ஐயா என்னை தொற்றுங்க அப்படின்னு கேட்டப்போ அக்கினி குரட்டால ஆண்டவர் ஏசாயாவை நாவை என்ன செய்தார்? சுத்திகரித்தார். அதே போல இந்த நாவை எதற்கு பயன்படுத்த வேண்டும் அதிலும் சுருக்கமாய் வேகமாய் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த சபை சத்தியத்திற்காய் நிற்கிற சபை, சத்தியத்தை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற சபை. நீங்கள் எல்லாரும் சத்தியத்தை அறிந்து சத்தியத்தில் வளர வேண்டும். ஆகவே தான் உங்களுக்கு இவ்வளவு வசனங்களை சொல்லுகிறோம். சரி, எபிரேயர் பதிமூன்று பதினைந்து உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி.
ஏற்கனவே சொன்னதற்கு விரோதமாக இந்த நாவல என்ன சொல்லணும்? உதடுகள்ல சொல்லுங்க. ஆண்டவருக்கு எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் பண்றீங்களா? அதிகாலையில் எழும்பி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துறீங்களா? ஒருவேளை தெரியலன்னா நம்முடைய ஸ்தோத்திர பலி என்ற அந்த புத்தகம் எல்லாம் மேல இருக்குது, வாங்கி டெய்லி உங்க பைபிள்குள்ள வச்சு ஆண்டவர் ஒரு நாளைக்கு ஒரு நூறு நாமங்களாவது சொல்லி என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் பண்ணணும். It should be your habit. ஆண்டவரை துதின்னா ஒரு ஐம்பது வார்த்தையாவது வரணும் வாயிலிருந்து. நீ நல்லவர், வல்லவர், பரிசுத்தர், சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், நித்தியமானவர், சத்தியமுள்ளவர். எப்படி வரிசையா ஆண்டவரை துதிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியணும். You have to learn it. சரியா? உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. மல்கியா ரெண்டு ஏழுல ஆசாரியன் உதடுகள் அறிவை காக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. உதடுகள் எப்படி இருக்கணும்? அறிவுள்ள உதடுகளா. சத்தியத்தை வாயில வச்சிருக்கும் பொழுது, இருதயத்துல வச்சிருக்கும் போது நீங்க அறிவா பேசுவீங்க. சத்தியத்தை மனசுல பதிக்கும் பொழுது நீங்க அறிவா பேசுவீங்க. அறிவுள்ள உதடுகளை ஆண்டவர் விரும்புகிறார். சரி, ஏசாயா ஐம்பத்தி ஏழு பத்தொன்பதுல சமாதானத்தை கூறும் உதடுகள், நற்செய்தியை அறிவிக்கும் உதடுகள். இந்த மாத ஆண்டவர் நமக்கு சொன்னார் நற்செய்தி வரும் என்று. இன் டர்ன் நீங்க எல்லாரும் மத்தவங்களுக்கு என்ன செய்தியை சொல்லணும்? நற்செய்தி, ஆண்டவரை பற்றிய நற்செய்தி. கடந்த ஆறு மாசம் சொல்லலைன்னா கூட இந்த ஏழாவது மாசத்துல பிறருக்கு நற்செய்தியை சொல்லி, இயேசுவின் அன்பை சொல்லி அவங்கள ஆண்டவருடைய அன்புக்குள் நடத்தணும். அதுக்கு தான் நம்ம வந்து வசனத்தை கற்றுக்கொள்கிறோம். சரி, நற்செய்தியை கூறுகிற உதடுகள். ஏசாயா ஆறு ஏழுல சுத்த உதடு. சொல்லுங்க, என்ன உதடு? சத்தமா சொல்லுங்க.
சுத்த உதடு.
சுத்த உதடு. நம்ம உதடு எப்படி இருக்கணும்? சுத்த உதடா இருக்கணும். சரி, உன்னத பாட்டு நான்கு பதினொன்றுல இனிமையான வார்த்தைகளை பேசுகிற உதடு அப்படின்னு சொல்லியிருக்கு. கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், தமிழ் படிச்ச எல்லாத்துக்கும். கனி இருக்கும் பொழுது காயை கொடுக்க கூடாது. மாம் பழம் பிடிக்குமா, மாங்காய் பிடிக்குமா? அதை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. மாம்பழம் தான் பிடிக்கும், மாங்காய் வந்து எல்லாரும் விரும்ப மாட்டாங்க. அப்போ கனி இருக்கும்போது காயை என்ன செய்யக்கூடாது? கொடுக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை இனிமையானவைகளா மாற்றிக்கொள்ளுங்க. அப்படி பேச வரும்போது உள்ளத்திலிருந்து ஹோலி ஸ்பிரிட் சொல்லுவாரு, இப்படி பேசாத, இது நல்லது இல்லை, இப்படி சொல்லாத, இது நல்ல அப்படி. இங்க டங் இங்க டிப்பு வரைக்கும் வரும்பொழுது உள்ள ஒரு nudge of the Holy Spirit சொல்லும், don't talk, இப்படி பேசாத. அந்த சத்தத்துக்கு மட்டும் செவி கொடுத்துட்டீங்கன்னா நீங்க உதடுகள் சுத்த உதடுகளாயும் இனிய உதடுகளாயும் மாறிவிடும். சரி, நீதிமொழிகள் இருபது பதினைந்துல அறிவுள்ள உதடு அப்படின்னு வேதம் சொல்லுது. என்ன உதடு? அறிவுள்ள உதடு. சரி, நீதிமொழிகள் பதினாறு பத்துல திவ்ய வாக்குகளை சொல்லுகிற உதடு. என்ன உதடு? நீங்கெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை படிச்சு படிச்சு திவ்யமான தேவனுடைய வார்த்தையை பிறருக்கு சொல்லணும். அன்னைக்கு ஒரு வசனம் படிச்சீங்க காலையில அப்படின்னா அன்னைக்கு போய் யாராவது ஒருத்தருக்கு அந்த வசனத்தை சொல்லணும். உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு காலையில நான் இப்படி ஒரு வசனம் படிச்சேன், அது எவ்வளோ நல்லா இருந்துச்சு. கேட்கிற அவங்களுக்கு பக்தி விருத்தி உண்டாகும்.
இதுதான் கிறிஸ்டியன் ஸ்டைல், லைஃப் ஸ்டைல். நீங்க கற்றுக்கொண்டதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிற திவ்ய வாக்குகள் உள்ள உதடுகள். கடைசியில நீதிமொழிகள் பத்து இருபத்தி ஒண்ணு, நீதிமானின் உதடுகள். நீங்க யாரு? எல்லாரும் நீதிமான்கள். சபைக்குள்ள இருக்கும் பொழுது எல்லாரும் நீதிமான்களா இருக்கலாம். உலக மக்களை போல வாழ்ந்தா அது இரட்டை வாழ்க்கை. ஆண்டவர் நம்மிடத்துல நீதிமானா எல்லா இடத்திலும், வீட்டிலும் சரி, குடும்பத்திலும் சரி, வேலை ஸ்தலத்திலும் சரி, பள்ளியிலும் சரி, கல்லூரியிலும் சரி, ஒரு ரைச்சஸ் மேன் அண்ட் ரைச்சஸ் உமனா நீங்க வாழ்றதை தான் கர்த்தர் விரும்புகிறார். சார், ஏழு விதமான அசுத்த உதடுகளையும் ஏழு விதமான சுத்த உதடுகளையும் குறித்து நம்ம இப்ப படிச்சோம். இந்த சங்கீதத்தின் இந்த இரண்டாவது பகுதியில் உள்ள மீதி வசனங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மூன்றாவது வசனம், கபட நாவே உனக்கு என்ன கிடைக்கும், உனக்கு என்ன செய்யப்படும்? கபடமுள்ள நாவை ஆண்டவர் எப்படிலாம் தண்டிப்பார் என்று மூன்று வசனம் இருக்குது. சங்கீதம் முப்பத்தி ஏழு பனிரெண்டுல இருந்து பதினஞ்சு, பதினோராம் சங்கீதம் ரெண்டாவது வசனம் பனிரெண்டு நான்கு. இந்த மூன்று வசனங்களும் கபட நாவுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், கர்த்தர் எப்படி தண்டிப்பார் என்று சொல்லியிருக்கிறது. எல்லாவற்றையும் விளக்க நேரம் இல்லை. சரி, பலவானுடைய இங்கேயே பதிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறை செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும். அதாவது இப்படிப்பட்ட நாவுக்கு ஆண்டவருடைய தண்டனை கிடைக்கும் என்று சொல்லுகிறார். ரெண்டாவது நரக பங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுகிறார். ஆண்டவர் நம்மை சுத்திகரிக்கிற தேவன், நம்மை பரிசுத்தப்படுத்துகிற தேவன். இதெல்லாம் சொல்றாருன்னா நம்மளை பயப்படுத்துறதுக்கு சொல்லல, நம்ம எச்சரிப்பாய் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். பின்னாக சொல்லுகிறார், ஐயோ நான் மேசேக்கிலே சஞ்சரித்தது போதும், கேதாரின் கூடாரங்களிலே குடியிருந்தது போதும், சமாதானத்தை பகைக்கிறவர்களிடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும். தாவீது மேசேக்கிலோ கேதாரின் கூடாரங்களிலோ போய் சஞ்சரித்தார் என்று அல்ல, இந்த இடத்துல இருக்கிற மக்கள் ரிபல்லியஸ் பீப்புளா இருப்பாங்களாம். அதாவது known for their rebellious nature. இப்போ சோதோம் கொமோரா என்றாலே உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்கு அடையாளமா இருக்கிறது மாதிரி இந்த மேசேக்கு கேதாரின் கூடாரங்களில் இருக்கிறவங்க எல்லாம் முரட்டாட்டம் உள்ளவர்களுக்கு அடையாளமா, முரட்டாட்டம் உள்ள மக்கள். அப்போ யாரையாவது ஒருத்தர் திட்டும் போது கேதாரான் மாதிரி இருக்கிறியே அப்படின்னு திட்டுவாங்களாம், மேசேக்கில் இருக்கிற மாதிரி இருக்கிறியே அப்படின்னு திட்டுவாங்களாம். அப்ப என்ன அர்த்தம்? அவங்கள மாதிரி நீ முரட்டாட்டம் பண்றியே என்று அர்த்தமா சொல்றாரு. ஐயா, இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில நான் குடியிருந்தது போதும் ஐயா. இன்னைக்கு உங்களில் அநேகருடைய வீடு கேதாரின் கூடாரங்களை போல இருக்குது, மேசேக்கு போல இருக்குது. ஆனால் உங்கள் கூடாரங்களை ஆண்டவர் நீதிமானின் கூடாரமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. உங்கள் கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகும் நாட்கள் வருகிறது. கடைசியா அவர் சொல்றார், ஆண்டவரே சமாதானத்தை பகைக்கிற இடத்தில் என் ஆத்துமா குடியிருந்தது போதும். ஜபங்கள்ல ஒண்ணு போதும் ஆண்டவரே, சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம எப்படி ஜெபிச்சிருப்போம்? போதும் ஆண்டவரே என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் அப்படிதான் ஜெபிச்சிருப்போம். இனிமே அப்படிலாம் ஜெபிக்க கூடாது. போதும் ஆண்டவரே இப்படிப்பட்ட மக்கள் மத்தியில வாழ்ந்தது, போதும் ஆண்டவரே என் வீடு துன்மார்க்க கூடாரமா இருந்தது, போதும் ஆண்டவரே என் வீட்டுல ரட்சிப்பில்லாத நாட்கள் இருந்தது, இனிமே என் கூடாரத்தை சந்தோஷ கூடாரமாய் நீதிமானின் கூடாரமாய் மாற்றுங்க, ஜெபிங்க, கர்த்தர் செய்வார். சரி, கடைசி வசனமும் அப்படித்தான் சொல்றாரு. நான் சமாதானத்தை நாடுகிறேன், அவர்களோ நான் பேசும்போது யுத்தத்துக்கு எத்தனைப்படுகிறார்கள். இதெல்லாம் சொல்லிவிட்டு முதல் வசனத்தை வாசியுங்கள்.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கர்த்தரை நோக்கி அவர் எனக்கு செவி கொடுத்தார்.
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். இன்னைக்கு உங்களுடைய நம்பிக்கை பற்றி கொள்ள வேண்டிய வசனம் என்ன தெரியுமா? இதை போன்ற நெருக்கத்தின் சூழ்நிலைமையில ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள், ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். ஒரு நிமிஷம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? பரலோக பிதாவே, தியானிக்க கொடுத்த இந்த சங்கீதத்திற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனத்தை தியானித்த உம்முடைய ஜனங்களை எங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பந்திக்கு நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஒருவேளை எங்கள் உதடுகள் கடந்த நாட்களில் உமக்கு விரோதமாய் பாவம் செய்திருக்கும் என்றால் எங்களை மன்னித்து சுத்த உதடுகளை எங்களுக்கு சிருஷ்டிங்கப்பா. ஏசாயா சொன்னது போல நாங்களும் சொல்லுகிறோம், அசுத்த உதடுகள் உள்ள ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற நாங்கள் அசுத்த உதடுகளோடு கூட வாழ்ந்திருப்போம் என்றால் உம்முடைய குமாரனுடைய சுத்த ரத்தம் எங்கள் எல்லாரையும் கழுவி பரிசுத்தப்படுத்தட்டும். இனிமேல் நாங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதபடி உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை உமக்கு ஏறெடுக்கவும், ஜெபங்களை ஏறெடுக்கவும், சமாதான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளவும், எல்லாரோடும் நல்லுறவு கொள்ளவும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. தாவீதை போல உம்முடைய பிள்ளைகள் இதை போன்ற நெருக்கத்தின் மத்தியில யாராவது கடந்து செல்வார்கள் என்றால் வீடு துன்மார்க்க கூடாரமாய் இருந்து பொய்யும் கபடும் பேசுகிற மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்றால் அந்த மக்களையெல்லாம் ரட்சித்து உம்முடைய ஜனங்களை ஆற்றி தேற்றும்படியாய் ஜெபிக்கிறையா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.